அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரி வந்து மஸ்லின் கிளாத்தில் பண்ணது. இது வந்து பியூர் மஸ்லின் கிளாத்தில் எம்ப்ராய்டரி ஒர்க்கு தான் போட்டிருக்காங்க. எம்ப்ராய்டரி ஒர்க்குங்கிறது கூட எம்ப்ராய்டரி ஸ்டிச்சு. ஏன்னா இது லாக் பண்ணி தான் வரும். அதனால உங்களுக்கு சாரி பிரிஞ்சு வராது. அது இல்லாமல் வந்து ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. வித் ப்ளவுஸோட வரும், ரன்னிங் ப்ளவுஸில் வரும். நீங்கள் பார்க்குறதுல ஃப்ரண்டில் இருக்கிறது பல்லு, அப்புறம் பார்டர், அப்புறம் பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் வரும். இதில் கொடுத்துருக்க கலர் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி உள்ளே போட்டிருக்க டிசைன் வந்து சூப்பரான கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2700 ரூபாய்க்கு ஒரு சூப்பரான ஃபேன்சி சாரி. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒர்க்கு வந்து பிரிஞ்சு வராது, ஸ்டிச்சு பண்ணியிருக்கிறதுனால பிரிஞ்சு வராது. அதனால தாராளமாக நீங்கள் இந்த சாரியை வாங்கலாம். இதுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் வந்து சேம் கலர்லேயே வரும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்குன்னா நம்ம டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.